ஒரு பாவம் என்பது ஒரு முஃமினுக்கு அந்த நொடியில் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம் முடிந்து விட்டால் நிரந்தரமான துக்கத்தை அது கொடுக்கும். பாவத்துக்கு நீங்க இஸ்திக்ஃபார் செய்திடலாம், ஆனா பாவம் செய்ய நேரத்தை நீங்க திருப்பி கொண்டு வரையலாமா? கொண்டு வர இயலாது. அதனாலதான் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, அந்த கவலை உள்ளத்தில் இருக்கு. உதாரணமா ஒரு முஃமின் ரெண்டு மணித்தியால ஒரு படம் பார்க்கிறான். ஒரு முஃமினும் பாவம் செய்வான், ஒரு முஸ்லீம் பாவம் செய்வான். ரெண்டு மணித்தியாலம் படம் பார்க்கிறான், இது ஹராம், கூடாது. சினிமாவோ ஆடலோ பாடலோ இது ஹராம். இந்த ரெண்டு மணித்தியாலமும் அவன் செய்த பாவத்துக்கு அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிருவான். ஆனால் அந்த ரெண்டு மணித்தியாலம் செலவு போச்சுதே, கழிஞ்சு போச்சுதே வாழ்க்கையில, அதை திருப்பி அவனால கொண்டு வர இயலுமா? கொண்டு வர இயலாது. அதனாலதான் பாவத்துக்கு ஒரு தனியான ஒரு தன்மை இருக்கிறது, அந்த மனிதனுடைய நிம்மதியை பறித்து விடும். ஆனா அந்த நிம்மதி உள் அந்த நிம்மதி அது பறிக்கும் என்று சொன்னா ஒரு முஃமின் அதை எப்படி புரிந்து கொள்வான்? இஸ்திக்ஃபார் செஞ்சு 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 அவனோட வாழ்க்கையில அது நினைக்கிற நேரமெல்லாம் இஸ்திக்ஃபார் செஞ்சு அந்த பாவத்துக்கு செலவழிச்ச நேரத்தில கூட அமல் செய்ததை விட அதிகமான நன்மையை அவன் பெற்றுக்கொள்கிற நிலை உருவாக்கணும். அந்த ரெண்டு மணித்தியாலத்தை நினைச்சு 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 பாவம் செய்ய எடுத்த மூன்று மணித்தியாலத்தை நினைச்சு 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 இஸ்திக்ஃபார் செஞ்சு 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 அந்த ரெண்டு மணித்தியாலத்துக்கும் பகரமாக அல்லாஹ் நன்மையை கொடுக்கிற அளவு ஒரு முஃமினுடைய இஸ்திக்ஃபாரும் தௌபாவும் இருக்கும். உண்மையான ஈமானோடு நம்பிக்கையோடு தௌபா செய்தால் அல்லாஹ்வுடைய பாவங்களை நன்மையா மாத்துவான். அது அல்லாஹ்வுடைய வாதா. ஆனால் ஒரு முஃமின் அதை புரிந்து கொண்டான் என்றால் சரி.